ஸோ இப்போ வந்து இந்த ஒரு வீடியோவில் வந்து எந்த ஒரு புத்தகத்தை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து இளைய தலைமுறையினருக்கு இனிக்கும் இஸ்லாமிய கதைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம். இது வந்து நான் ஒரு Commonfolks அப்படின்ற ஒரு வெப்சைட்டில் தான் வந்து நான் ஆர்டர் பண்ணேன். கிட்டத்தட்ட வந்து ஒரு இருபது ரூபா தான் இந்த புத்தகம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பத்தி மூணு பக்கங்கள் வந்து உள்ளது. சரி, ஓகே, அமௌண்ட் வந்து அதிகமாக இருக்கே, அதனால் வந்து அமௌண்ட் வந்து கம்மியாக இருக்கே, பக்கங்கள் வந்து அதிகமாக இருக்குது, பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகமாக வந்து நம்ம புக் பண்ணது. இருபது ரூபா தான் இந்த புத்தகமே எனக்கு வந்துச்சு. ஆனால் அது ரொம்ப ரொம்ப பழைய புத்தகம் இது. இந்த புத்தகம் வந்து முதல் பதிப்பு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறு, இரண்டாம் பதிப்பு வந்து ரெண்டாயிரம். கிட்டத்தட்ட வந்து முப்பது வருஷம் ஆயிடுச்சு இந்த புத்தகம் வந்து அச்சடிச்சு. இந்த புத்தகத்தை வந்து அந்த இதெல்லாம் வந்து எழுதுனவங்க யாருன்னா வந்து ரெண்டு பேர். அவங்க ரெண்டு பேருமே வந்து இலங்கையை சார்ந்தவங்க. இலங்கையை சார்ந்தவங்க எழுதி சென்னையில் தான் வந்து அச்சடிச்சு அதை வந்து இலங்கைக்கெல்லாம் அனுப்பிச்சு விட்ருக்காங்க. இங்கேயுமே வந்து சேல் பண்ணியிருக்காங்க. ஸோ ரெண்டு பேர், அதாவது முக்தார் ஏ முகமது இலங்கை, மானா மக்கீன் இலங்கை, இவங்க ரெண்டு பேரும் தான் வந்து இந்த புத்தகத்தை வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து லேனா தமிழ்வாணன் அப்படின்றவர் தான் வந்து இதை வந்து அச்சிட்டு வந்து ரெடி பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி வந்து சென்னை, இலங்கை இவங்கெல்லாம் சேர்ந்து ரெடி பண்ண புத்தகம் தான் வந்து இந்த புத்தகம். ரொம்ப ரொம்ப நான் முன்னாடியே சொன்ன மாதிரி ரொம்ப பழைய புத்தகம், முப்பது வருடங்களான ஒரு புத்தகம். நம்ம இந்த புத்தகத்தை பற்றி ஏற்கனவே முதல் வீடியோ வந்து அப்லோட் பண்ணிட்டோம். இந்த புத்தகத்தில் எப்படி இருக்கும்னா வந்து ஒரு கதை இருக்கும். அந்த கதை மூலியமாக வந்து ஒரு விஷயத்த சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து கடவுள் அந்த விஷயத்தை சார்ந்து என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அந்த ஒரு பகுதியை வந்து முடிச்சிருவாங்க. நம்ம முதல் பகுதியில் வந்து தர்மம் வந்து எவ்வளோ முக்கியம் அப்படின்றத வந்து பார்த்தோம். அதாவது நீங்கள் வந்து ரெண்டு ரொட்டிகள் வந்து யாருக்காச்சும் தர்மம் பண்ணீங்க அப்படின்னா வந்து அது வந்து பத்து மடங்காக நமக்கு திருப்பி வந்துரும்ன்றதான் வந்து கடவுள் சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படின்றக்கப்ப நீங்கள் ரெண்டு ரொட்டி கொடுத்தீங்கன்னா, யாருக்காச்சும் தர்மம் பண்ணீங்கன்னா உங்களுக்கு வந்து கண்டிப்பாக இருபது ரொட்டி வந்து உங்களுக்கு கண்டிப்பாக பத்து மடங்காக உங்களுக்கு திருப்பி வரும் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு ஒரு கதையை சொல்லி அதுக்கான ஒரு வசனத்தையுமே வந்து சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அதை நம்ம இதுக்கு முன்னாடியே வந்து வீடியோ அப்லோட் பண்ணியிருப்போம். நீங்கள் வாய்ப்பு இருந்தால் போய் பாருங்கள். இல்லைன்னா அந்த புத்தகம் கிடச்சிச்சுன்னா படிங்க, கிடைக்குமான்னு தெரில. எனக்கு கிடச்சிச்சு, நான் எனக்கு வாங்கிட்டேன். இப்போ ரெண்டாவது பகுதி எதை பற்றி சொல்லியிருக்காங்க அப்படின்னா வந்து இந்த பகுதியில் வந்து கல்வியை பற்றி சொல்லியிருக்காங்க. ஸோ ஒரு கதையை சொல்கிறாங்க, அவர் யார், இப்போ எந்த மாதிரி அவர் வந்து உருமாறினார் அப்படின்றத சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு சமயம் சார்ந்த ஒரு வசனமும் சொல்கிறாங்க. அவரை பற்றி ஒரு நிறைய வரலாறுகள்லாம் இருக்கும், அதை நீங்கள் படித்து தெரிஞ்சுக்கோங்க. பட் நான் அவரோட பேரை மட்டும் நான் அந்த கதையோட முடிவில் வந்து சொல்கிறேன். ஸோ அந்த கதை என்னென்னா வந்து ஒரு சிறுவன், அவனுக்கு வந்து படிப்பு சுத்தமாக வந்து ஏறவே இல்லை. ஸோ ஆசிரியர்களும் வந்து அவனை வந்து ட்ரை பண்ணுறாங்க, அவனுக்கு வந்து சரியாக மண்டையில் ஏறவே இல்லை. பெற்றோர்களுமே வந்து அவனுக்கு வந்து ஒரு ஒரு வாட்டியுமே வந்து சொல்லி கொடுத்துட்டு இருக்காங்க, அதுவுமே வந்து அவன் தலையில் வந்து ஏறவே இல்லை. இப்படியே ஒரு ஒரு நாள் ஒரு ஒரு நாள் போயிட்டே இருக்குது. அவனுக்குவே வந்து ரொம்ப டார்ச்சராக இருக்குது. ஸோ ஒரு நாள் இரவு தூங்கும் போதெல்லாம் வந்து என்ன யோசிக்கிறான்னா, நமக்கு வந்து படிப்பே வரமாட்டேது, ஸோ நம்ம என்ன பண்ணலாம், நான் இங்கேருந்து கிளம்பிடலாமா, எதுக்கு நம்ம இப்படி எல்லாத்தையுமே கஷ்டப்படுத்திக்கிட்டே இருக்குன்னு சொல்லிட்டு கிளம்பிடலாம்னு சொல்லிட்டு ஒரு ஒரு நாள் யோசிச்சுட்டு இருந்தவன் திடீர்னு ஒரு நாள் முழிச்சு, நம்ம இங்கேருந்து கிளம்பிடலாம்ப்பா, இனிமேல் நமக்கும் இவங்களுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை, நமக்கு தான் படிப்பே வரமாட்டேதுன்னு சொல்லிட்டு அங்கே அந்த இடத்த விட்டு கிளம்பிடுறான். இது வந்து உண்மையிலேயே ஒரு ஒருத்தன் வாழ்க்கையில் இருந்த உண்மை கதை இது. ஸோ அப்படியே வந்து கிளம்பிடுறான். கிளம்பிட்டு வந்து போய்கிட்டே இருக்கான் போய்கிட்டே இருக்கான். எந்த பக்கத்து போகிறோமோ நம்ம போகலான்னு சொல்லிட்டு அப்படியே காடு அது இதுன்னு போய்கிட்டே இருக்கான். அவனுக்கு தண்ணி தாக அடிக்கிறப்பெல்லாம் வந்து அங்கே உள்ள இலையும் அதுக்கப்புறம் வந்து அங்கே சின்ன சின்ன பழங்கள் ஏதாச்சும் ஒன்று வந்து சாப்பிட்டு ஓரளவு மேனேஜ் பண்ணி போய்கிட்டே இருக்கான். பட் ஒரு டயத்துக்கு மேலே அவனால் வந்து தண்ணி இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் வந்து அவனால் போக முடியல. ஒரு மரத்தடியில் வந்து டயர்ட் ஆயிடுறான். அதுக்கு முன்னாடி வரையும் எங்கெல்லாம் கால் போகுதோ அது அது பாட்டு போய்கிட்டே இருக்கான். பட் ஒரு டயத்துக்கு மேலே பசி அவனால் தாக்கு பிடிக்க முடியலன்னொடனே ஒரு மரத்துக்கு கீழே போய் விழுந்து அதுக்கப்புறம் அங்கேயே வந்து மயங்கிடுறான். இந்த பக்கத்து வந்து அவனோட பெற்றோர்கள் எல்லாமே வந்து அவனை ரொம்ப சீரியஸாக வந்து தேடிட்டு இருக்காங்க. எங்கே பையன் ஆளை காணாமே போனவன் திருப்பி வரவே இல்லைன்னு சொல்லிட்டு இந்த பக்கத்து ஒரு கும்பலே வந்து ரொம்ப அவனை வந்து தேடிக்கிட்டே இருக்கு. இவனுக்கு வந்து ரொம்ப மயக்கமாக இருந்தோடனே வந்து ஒரு மயக்கம்லாம் தெளிஞ்சு கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறம் முழிக்கிறான். ஒரு மூணு பெண்கள் வந்து ஒரு தண்ணியில் வந்து, அதாவது குடத்துல வந்து தண்ணி எடுத்துட்டு அதை போட்டு போயிட்டு இருக்காங்க. இவன் கண்ணை முழிச்சு நல்லா ரெடியாக இருக்கலாட்டி வந்து அவங்க இவங்களை விட்டு மறைஞ்சு போயிடுறாங்க. அப்போ தான் அவன் யோசிக்கிறான், ஓகே பரவாயில்ல, இங்கே ஏதோ வந்து தண்ணி கிணறு இருக்குது, அதனால தான் வந்து இவங்க தண்ணி எடுத்துகிட்டு போகிறாங்க, நம்ம போய் அந்த கிணறு அந்த கிணத்துல போய் தான் தண்ணி குடிச்சிடலாம்னு சொல்லிட்டு அந்த கிணத்துக்கு போகிறான். அந்த கிணத்துல வந்து உங்களுக்கு என்ன வாளியை வச்சு தான் தண்ணி எடுக்கணுமா. அந்த வாளியை வச்சு தண்ணி எடுக்கிறப்ப அந்த வாளியோட கயிறு வந்து உரசி உரசி கீழே வந்து ஒரு கருங்காலி கட்டை இருக்குமா அந்த கிணத்து அந்த கிணத்து மேட்டில். அந்த கயிறு வந்து உரசி உரசி அந்த கருங்காலி கட்டையே வந்து தேஞ்சிக்கிட்டே போச்சான். அதாவது மோஸ்ட்லி என்ன சொல்லுவாங்கன்னா வந்து கருங்காலி கட்டையை வந்து வெட்டவே முடியாது, ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கும், அதுக்கு வந்து ரொம்ப பெரிய ரம்பம், பெரிய ஒரு கோடாரி அந்த மாதிரி இருந்தால் தான் வந்து கருங்காலி கட்டையை வந்து வெட்ட முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்களாம். ஆனால் இவ்வளோ பெரிய அந்த ஒரு வலிமையான கருங்காலி கட்டையை வந்து ஒரு சின்ன, அதாவது கிணத்துல இருந்து தண்ணி எடுக்கிற பேருக்கு அந்த கயிறு உரசி உரசி அது வந்து தேஞ்சிருச்சு, உடையிற அளவுக்கு போயிருக்கே அப்படின்னு சொல்லி அவன் யோசிக்க ஆரம்பிச்சிருக்கான். அந்த எறும்பு ஊறுனா வந்து கல்லும் தேயும்னு சொல்லுவாங்கல்ல, ஒரு ஐம்பது வருஷம் வந்து ஒரு எறும்பு வந்து ஊறிக்கிட்டே இருக்குன்னா பாறையே தேஞ்சிரும்னு சொல்லுவாங்கல்ல. ஸோ அந்த மாதிரி அவனுக்கு அந்த இன்ஸ்டன்ட் வந்து அவனுக்கு புரிய ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ வலிமையான ஒரு அந்த கட்டையே வந்து ஒரு கயிறு வந்து இத்தனை வருஷமா தேய்ச்சி தேய்ச்சி இந்த அளவு உடையிற அளவுக்கு ஆயிருக்கு அப்படின்னு இருக்கப்ப நமக்கு ஏன் வந்து படிப்பு வர மாட்டேங்குது நம்மளாவே நினச்சிக்கிறோம், நம்ம இன்னும் நல்லா முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் நம்ம கண்டிப்பாக படிப்பு வந்துடும் அப்படின்னு சொல்லி அவனுக்கு அந்த டைம் டக்குன்னு வந்து ஒரு ஸ்ட்ரைக் ஆயிருக்கு. மறுபடியும் வந்து வீட்டுக்கே போய் சேர்ந்துருக்கான். பெற்றோர்கள் வந்து அவனை பார்த்தோன்னே வந்து ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. எங்கே போனால் என்ன ஆச்சு என்ன பண்ணுன்னு சொல்லி எல்லாத்தையுமே கேட்டிருக்காங்க. அவன் அந்த மாதிரி வந்து நான் வெளியில் போனேன், வீட்டை விட்டு ஓடிடலான்னு நினச்சேன், இப்படி ஒரு காட்டுக்குள்ளே போய் தங்கினேன், நான் மயங்க போட்டு விழுந்துட்டேன், இந்த கிணறு இருந்துச்சு, இந்த கருங்காலி கட்டைன்னு சொல்லிட்டு எல்லா கதையுமே சொல்லியிருக்கான். அவங்க இப்போ அவங்க அம்மா அப்பாவுமே வந்து ரொம்ப ரொம்ப ஹாப்பியாகி பரவாயில்ல நீ படி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு மறுபடியும் படுக்க படிக்க வச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் அந்த பையன் வந்து பிற்காலத்தில் வந்து பெரிய கல்வியாளராக மாறியிருக்கான். அந்த பையன் அவர் அவர் படித்த க கல்லூரியிலே அவர் படித்த இடத்துல வந்து அவர் ஆசிரியராக வந்திருக்காரு. அவருக்கு வந்து அறிவுக்கடல் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. இதோட நிறைய பட்டங்கள்லாம் கொடுத்துருக்காங்க. முஸ்லீம் அரசர்கள் மத்தியில் வந்து அவருக்கு வந்து ஒரு பெரிய ஒரு நம்பிக்கையே இதாக இருக்குது. அதாவது ஆன்மீக மொழியிலையும் வந்து அவர் நிறைய விஷயத்துக்காக வந்து ட்ராவல் பண்ணி ட்ராவல் பண்ணி நிறைய எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருந்திருக்காரு. இன்னொன்று முஸ்லீம் அரசர்களுக்குள்ள வந்து முஸ்லீம் அரசர்களுக்குள்ள வந்து ஏதாச்சும் ஒரு பிரச்சனை வந்தாலும் எதுவும் எது வந்தாலும் இவர் தான் வந்து சமாதான தூதுவராக வந்து போயிருக்காராம். அந்த அளவுக்கு இவர் மேலே வந்து மதிப்பும் மரியாதையும் இவரோட படிப்புனாலையும் இவரோட செயல்கள்னாலையும் வந்திருக்கு. ஸோ ஒரு டயத்தில் வந்து படிக்கவே இல்லை, படிப்பே வராது அப்படின்னு சொல்லிட்டு இங்கேருந்து வீட்டை விட்டு ஓடி போயிடலான்னு கிளம்புனவர் இந்த மாதிரி ஒரு இன்ஸ்டண்ட்டை பார்த்து மறுபடியும் வந்து படித்து இவ்வளோ பெரிய உயரத்துக்கு போயிருக்காரு. ஸோ அவர் பேர் தான் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா வந்து இமாம் கசாலி அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த இமாம் கசாலி அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா இங்கே விக்கிபீடியாலே வந்து இவரோட பெரிய வரலாறு வரும். என்ன படிச்சிருக்காரு, எந்த அளவுக்கு ஒரு பொறுப்பில் இருந்தார், எந்த அளவுக்கு இவரை மதிச்சாங்க, இவரோட செயல்கள் வந்து எப்படி இருந்துச்சு, இவரோட அறிவு வந்து எப்படி இருந்துச்சு, இவருக்கு என்னென்ன பட்டங்கள்லாம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு நான் சர்ச் பண்ணும்போது நிறைய விஷயங்கள் வந்து வந்துச்சு. ஸோ இந்த மாதிரி ஒரு சின்ன பையன் படிப்பே வராதுன்னு சொல்லிட்டு வீட்டை விட்டு ஓடி போக நினச்ச ஒரு பையன் மறுபடியும் வந்து இவ்வளோ பெரிய ஆளாக இருக்காரு. ஸோ அதனால் வந்து நம்ம முயற்சி பண்ணிக்கிட்டே இருந்தால் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து நம்ம வெற்றி அடையலாம். அப் நெவர் கிவ் அப்னு சொல்லுவாங்களா, ஸோ அந்த மாதிரி வந்து நீங்கள் விட்டுட்டு போயிடாதீங்க அப்படின்றத வந்து இந்த கதை மூலியமாக சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து குரானில் உள்ள ஒரு வசனத்தையும் சொல்லி, இது வந்து ஒரு முஸ்லீம் கதை அப்படின்றனால வந்து குரானில் உள்ள ஒரு வசனத்தையுமே வந்து சொல்லியிருப்பாங்க. பட் நான் அந்த வசனத்தையுமே படிச்சு காட்டுறேன். நீங்கள் இந்த இந்த மதம் சார்ந்து இதெல்லாம் கொஞ்சம் அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க மத நம்பிக்கைன்னு சொல்லுவாங்கள்ல, அதெல்லாம் எடுத்தாலும் பட் பொதுவாக வந்து இது வந்து கல்விக்கு வந்து கல்வி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதையும் முயற்சி பண்ணால் கண்டிப்பாக வந்து உங்களோட இலக்கு அடையலாம் அப்படின்றது தான் வந்து ரொம்ப ரொம்ப அழகாக இந்த கதையுமே வந்து சொல்லுது. இது வந்து இந்த முகமது கஸ்ஸாலி அப்படின்றவரோட இமாம் கஸ்ஸாலி அப்படின்றவரோட வாழ்க்கையில் உண்மையாலே நடந்த கதையும் அதுதான் வந்து இதுலேயுமே வந்து போட்டிருக்காங்க. அது கீழே வந்து அந்த குரானோட வசனத்தையுமே வந்து சொல்கிறாங்க. என்னென்னா, அல்லாஹ் தான் விரும்பியவர்களுக்கே கல்வியானத்தை கொடுக்கிறான், ஆதலால் எவர் கல்வியானம் கொடுக்கப்படுகிறாரோ அவர் நிச்சயமாக அநேக நன்மைகளை பெற்றுவிடுகிறார். ஆயினும் இந்த ஞான கல்வியை கொண்டு அறிவாளிகளை தவிர மற்றொருவர் உணர்ச்சி பெற மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ வந்து அந்த கல்வியானம் வந்து யார் யாரெல்லாம் பெற்றாங்களோ அவங்கள வந்து கண்டிப்பாக வந்து அறிவாளிகளாக தான் இருக்காங்க. கல்வி வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்றதையுமே வந்து அந்த வசனத்து மூலியமாக வந்து சொல்கிறாங்க. ஸோ நீங்கள் உங்கள் வாய்ப்பு இருந்தால் இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க, இல்லைனா வந்து ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் இதில் உள்ள நல்ல விஷயங்கள் நிறையா இருக்குது. இதில் வந்து ஒரு பதினோரு கதைகள் இருக்குது. நான் இப்போ தான் வந்து ரெண்டாவது பக்கமே வந்திருக்கேன். மூணாவது வந்து அண்டை அயலாரின் நலம் அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த ஒரு இதாக ஆரம்பிக்குது. இந்த புத்தகமே வந்து இந்த கலரில் தான் இருக்கும். அது பழச பழசமாக தான் இருக்கும். ஏன்னா முப்பது வருஷம் புத்தகம். ஸோ இப்படி தான் வந்து ஒரு ஒரு கதை இருக்கும், அதோட படங்கள் இருக்கும், அதுக்கப்புறம் வந்து அதோட வசனங்கள் இருக்கும். நமக்கு ஏதாச்சும் ஒரு அரபி வார்த்தை வந்து இங்கே தமிழில் போட்டிருந்தாங்க புரியலன்னா ஒரு ஸ்டார் வச்சுருப்பாங்க. அந்த ஸ்டாரை வந்து கீழே மென்ஷன் பண்ணி அதுக்கான மீனிங் வந்து போட்டிருப்பாங்க. ஏன்னா போன ஒரு வீடியோவில் வந்து ஹதியா அப்படின்றத ஒரு மென்ஷன் பண்ணேன். ஹதியா அப்படின்னா வந்து அன்பளிப்பு, பரிசு பொருள் அப்படின்னு சொல்லி போட்டிருந்தாங்க. அந்த மாதிரி இருக்கும். ஸோ இந்த புத்தகம் கிடச்சிச்சுன்னா நீங்களுமே வந்து வாங்கி படிங்க. ஒன்றும் இல்லைன்னா வந்து ஏதாச்சும் ஒரு விதத்தில் வந்து இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு வாசிப்பு பழக்கம் வந்து கொஞ்சம் சின்ன புத்தகமாக வாங்கி நீங்கள் ஆரம்பிங்க. நன்றி.